திமுக கூட்டணி பொறுத்தவரையில் பார்த்தோன்னா சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து அவங்க முடிச்சிருக்காங்க. இன்னும் காங்கிரஸ் முடியல, VCK முடியல, இன்னும் வந்து சில கட்சிகளை முடியலன்னும் போது அது அவங்களுடைய பிரச்சனை. அதனால் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய அடையாளம் என்பது தனித்தன்மையோடு எப்போதுமே வந்து இருக்கின்ற அடையாளம். அந்த வகையில் வந்தால் வரவேற்போம்.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
இன்றைக்கி வந்தால் அவங்களுக்கு தான் இப்போ லாபம், அவங்களுக்கு தான் வந்து இடங்கள் கிடைக்கும். திமுக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் கிடைக்க போகிறதில்ல. அதனால் எந்த ட்ரெயின் நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது, எது பேசஞ்சராக போகுது, எது கூட்ஸாக போகுது அப்படின்னு கண்டிப்பாக வந்து கூட்டணி கட்சி தெரியும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக போகிற எக்ஸ்பிரஸில் தான் சேருவான். அதனால் ஃபாஸ்ட்டாக போகிற எக்ஸ்பிரஸில் கண்டிப்பாக வந்து அங்கே வந்து அதிருப்தி இருந்தால் இங்கே வந்து சேர்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. முன்னெல்லாம் ஒரு விஷயம் செஞ்சீங்க, பிஜேபி நாங்கள் கழட்டி விட்டோம்னா முன்னாடி வந்து எப்படின்னா திமுக ஒரு சர்வாதிகாரமாக இருந்தது, நாங்கள் சொல்கிறது தான் அப்படின்ற மாதிரி சர்வாதிகாரம் இருந்தது. இப்போ பிஜேபி கழட்டி விட்டோன்னா அவங்க கூட்டணியில் இருக்க மிரட்டுறாங்க, இந்த பார் நீங்கள் ஒழுங்காக நீங்கள் எங்களை மரியாதை கொடுக்கல, இந்த பார் நீங்கள் ஒழுங்காக எங்களுக்கு நாங்கள் கேட்குற சீட்டு கொடுக்கல, இந்த ஒழுங்காக எங்களுக்கு உரிய அந்த தொகுதி கொடுக்கலன்னா போவோம். எங்கே போவோம்? அதிமுக போவோம். போவாத சாமி உன் காலில் விழுவுறேன் அப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கெஞ்சி கூத்தாடி இன்றைக்கி வந்து கூட்டணியை வந்து இன்றைக்கி இருக்க கட்டி பிடிச்சி அணைச்சி வச்சுருக்காரு. அது எப்போ உடையும் தெரியாது. இன்னும் 10 நாள் இருக்குது, பார்ப்போம். Let's wait and see.
எங்கள் மீதுள்ள கரிசனத்திற்கு, அக்கறைக்கு அண்ணன் jayakumar அவர்களுக்கும் அதிமுக தரப்பினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை பொறுத்தவரையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவதுதான் முதன்மையானது. தனிப்பட்ட முறையிலே எங்களின் விருப்பு வெறுப்பு என்கிற அடிப்படையில் ஒரு முடிவை எடுக்கிறாங்கள் ஒருபோதும் முயற்சிக்க மாட்டோம். நாட்டு நலன் கருதி, மக்கள் நலன் கருதி இந்த தேர்தலை ஒரு கருத்தியல் போராகவே நாங்கள் அணுகுகிற காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து வருகிற நிலையில் அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒருபோதும் மாறுவதற்கு வாய்ப்பில்லை. போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை விரும்பியது போல் இருக்கலாம் அல்லது விருப்பத்திற்கு மாறாகவும் இருக்கலாம். எங்கள் விருப்பத்தை விடவும் பாஜகவிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பது மேலானதாக இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம், கருதுகிறோம். அந்த அடிப்படையில் எங்கள் முடிவுகள் இருக்கும்.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.